நாங்க வந்து முக்கொம்பு வந்திருக்கோம். இதேடா வளைஞ்சு
எடுத்தாச்சு. எங்கே வந்திருக்கோம்னு பாருங்க.
முக்கொம்பு.
நிக்கிதா பாருங்க, இங்கே பாருங்க, சோட்டா பீம்,
இங்க பாருங்க, பீம்லாம் ஃபுல்லா உடஞ்சிருச்சு.
சோட்டா பீம்.
கையதுல வைக்க சுடுது. செம்மையா இருக்கு.
ஒன்றுமே இல்லை, ஆனால் இவ்வளோ கூட்டம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க, எல்லாத்தையும் முள்ளு போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க.
பீக் பார்க்கா டான்ஸு.
அங்கிட்டும் இருக்கு ஓட்டை.
ஆமாங்க, உக்குள் கீழே கால் கிழிச்சுப்போம். இந்த இடத்துக்கு வந்ததே தப்பா போச்சுன்னு ரெண்டு பேரும் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எதுவுமே சரியா இல்லை, எல்லாமே டேமேஜ். ஆமா தானே?
யாரும் முக்கொம்புக்கு வந்தாடா?
முக்கம்பு முக்கம்புன்னு முக்கம்புக்கு வந்துடாதீங்க, எதுவுமே சரியா இல்லை. ஆமா தானே? தொலைவிக்கிட்டு இருக்கிறாங்க எதுக்கு போலான்னு. எல்லாம் டேமேஜ். அந்த அதுவும் டேமேஜா? ஹாய், என்ன பண்றீங்க?
சாப்பாடு கூட போட்டு வச்சிருக்காங்க.
மீன் இருக்குதா?
இருக்குது ஒரு மீன் போட்டு.
பார்த்துட்டியா?
ஏய், எங்க நின்னுட்டு இருக்கடா?
குட்டி விஜய் உளுந்துருவா கவியே.
உள்ளதானே, இதுக்குள்ளதானே தெரியும், அதான் நானும் சொன்னேன்.
அப்படி இல்லை, இதோ அங்க பாரு மீன். கேமராவில் தெரியுதா?
ம் தெரியாது தெரியாது, பிடிக்கதான் முடியல.
தெரியல. ஏ இதோ இங்க இருக்குது பாரு, இங்க இருக்கு பாரு.
இங்கதான் நிக்கிறேன். இங்க ஆ ஒரே ஒரு மீன் இருக்கு.
இந்தா படியில நிறைய மீன் இருக்குது பாரு.
ஆமாமா, நிறைய மீன் இருக்கு.
தெரியல உங்களுக்கு கண்ணுக்கு. இதுல இருக்குது நிறைய மீன்.
தெரியுது. இங்க வந்து நின்னா பிடிக்கலாம்.
இங்க பாருங்க
அம்மா தான் உள்ளே இறங்க மாட்டாங்களே.
முக்கம். அங்க பாரு நிறைய கொக்காது. போட்ல தான் இதுல மீன் பிடிக்க போவாங்களாட்டுக்குது. வலைலாம் வச்சிருக்காங்க.
போட்டுக்கு அடியில பாருமா,
ஆமா நல்லா தெரியுது. அதனால வெயில் அடிக்கிறதுனால அந்த இடத்துல.
இங்கே நல்லா தெரியுது. எங்க புடிச்சிருச்சு?
முடிஞ்சுதா? இல்ல, அங்க பாரு குடிக்குது பாரு.
ஆ கொஞ்சமா தான் இருக்கு.
வீடியோ
நான் தான்
போயிடுச்சு.
Recipe in comment. Recipe வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க.
இது வந்து நிக்கிதாவே வச்ச ரசம், பச்சைப்புளி ரசம்.
அம்மா
இப்போ நாங்கள் வந்து டேஸ்ட் பார்க்க போகிறோம், நானும் கவியும்.
ஊற்றணும். ம் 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 நைட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ
நைட் வந்து ரைஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ரெண்டு நாளாக ஹோட்டலில் சாப்பிட்டதுனால.
நீங்களாம் பொங்கல் எப்படி கொண்டாடினீங்கிறத கமெண்ட். சிக்ஸ்டி செகண்ட்ஸ்
நல்லா இருக்குங்கீதா.
சீக்கிரம் சாப்பிடுமா?
வாவ்,
சிக்ஸ்க்கு.
நல்லா இருக்கு. வாவ், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னா தெரியுமா, ஒருத்தன் வந்து.
சூப்பர்.